அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா மனு தர்ம மீறல், சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது ஏன்? உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பாபர் மசூதியை இடித்து அந்த இடத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கட்டுமான பணிகள் நிறைவடையாமல் திறப்பு விழா நடைபெற இருப்பதால் நான்கு முக்கிய சங்கராச்சாரியார்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என உத்தரகாண்ட் ஜோதி மடத்தின் சங்கராச்சாரியார் அவி முக்தேஷ் வரணந்த் சரஸ்வதி தெரிவித்துள்ளார். இது பிரதமர் மோடி மற்றும் இந்துத்துவ அமைப்புகளுக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோவில் திறப்பு விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் பங்கேற்க அரசியல் கட்சி தலைவர்கள், இந்து சமய தலைவர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள் என முக்கிய பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் கோவில் கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவடையாத நிலையில் இந்து வேதங்கள் மற்றும் மனு சாஸ்திரங்களுக்கு எதிராக ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது என சங்கராச்சாரியார்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஏற்கனவே பூரி மடத்தின் சங்கராச்சாரியார் நிச்சலானந்தா சரஸ்வதி ராமர் கோவிலை பிரதமர் மோடி திறந்து வைப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு சங்கராச்சாரியார்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் இதனை காரணமாக வைத்து பல மடத்தின் சங்கராச்சாரியார்கள் இதே போன்ற முடிவுகளை எடுக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்து வேதங்கள், மனு சாஸ்திரங்களை தூக்கி பிடித்து பெருமையாக பேசும் இந்துத்துவ அமைப்புகளும் பிரதமர் மோடியும் ராமர் கோவில் விவகாரத்தில் அதே இந்து வேதங்கள், மனு சாஸ்திரங்களுக்கு எதிராக திரும்பியுள்ளதாக குறிப்பிட்டு மீம்ஸ்கள் மூலமாக இணையத்தில் நெட்டிசன்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.